Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
TASMAC அலுவலகங்கள்ல அமலாக்கத்துறை நடத்தின சோதனைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குல அதிரடி தீர்ப்பு வழங்கினது மூலமா தமிழக அரசுக்கு ஷாக் கொடுத்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த மார்ச் மாசம் 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் சென்னையில இருக்கிற டாஸ்மாக் தலைமை அலுவலகம், டாஸ்மாக் குடோன் இந்த மாதிரி 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை மேற்கொண்ட அதிரடி சோதனையில 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதா அமலாக்கத்துறை அறிக்கையும் வெளியிட்டுச்சு. இந்த நிலையில தான் அமலாக்கத்துறை நடத்தின சோதனைக்கு எதிராகவும் அந்த சோதனையே சட்டவிரோதமானதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியும் தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. முதல்ல இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் MS Ramesh, N Senthilkumar அடங்கிய அமர்வு மேல் விசாரணைக்கு தடை விதிச்சு வழக்கு விசாரணையில இருந்து விலகினாங்க. அதுக்கப்புறமா நீதிபதிகள் SM Subramaniam, K Rajasekar அடங்கிய அமர்வு இந்த வழக்கை விசாரிச்சது. சரி, இந்த வழக்குல காரசாரமான வாதங்கள்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. டாஸ்மாக்ல தவறுகள் நடந்திருக்குன்னு நம்புறதுக்கான காரணங்கள் இருந்தா மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க முடியும்னு, இந்த விவகாரத்துல அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னும், அமலாக்கத்துறை வரம்பு மீறி செயல்படுது, முறையா விதிகள் பின்பற்றல, சோதனைங்கிற பேர்ல அரசு அதிகாரிகளை துன்புறுத்தினாங்க அப்படின்னு டாஸ்மாக் தரப்புல வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. அதே போல தமிழக அரசு தரப்புலையும் அமலாக்கத்துறையுடைய இந்த சோதனை கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னுமே சொல்லப்பட்டது. இதுக்கு இடையில அமலாக்கத்துறை தரப்புல சோதனையின் போது டாஸ்மாக் அதிகாரிகள் துன்புறுத்தப்படல அப்படின்னும், அதே போல தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் மதுபான கடைகள்ல கூடுதல் விலைக்கு மது விற்பனை செய்யப்படுறதா காவல் நிலையங்கள்ல வழக்குகள் இருப்பதுடைய அடிப்படையில தான் இந்த சோதனையே நடந்ததாகவும், அதே போல இந்த சோதனையப்ப மதுபான நிறுவனத்திலிருந்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் இது போல இன்னும் அடுக்கடுக்கான வாதங்களையுமே முன்வச்சது. அனைத்து தரப்பு வாதங்களுமே முடிஞ்ச நிலையில இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்புடைய முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அமலாக்கத்துறை நடத்தின விசாரணையில சில குளறுபடிகள் இருந்ததால ஒட்டுமொத்த விசாரணைக்கும் தடை விதிக்க முடியாது அப்படின்னும், அமலாக்கத்துறை சோதனை சட்டவிரோதமானது கிடையாது அப்படின்னு நீதிபதிகள் சொன்னாங்க. அதே போல இந்த விவகாரத்துல தமிழக அரசு மேல அதிருப்தி தெரிவிச்ச நீதிமன்றம் ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டுகளை ஏத்துக்க முடியாது அப்படின்னுமே காட்டமா சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, அமலாக்கத்துறை சட்டத்துக்கு உட்பட்டு சோதனையை தொடரலாம் அப்படின்னும் அனுமதி வழங்கிய நீதிமன்றம் அமலாக்கத்துறை சோதனையை எதிர்த்த வழக்குகளை தள்ளுபடி செஞ்சு தீர்ப்பளிச்சிருக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.